வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிபிசி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மட்டமாக ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அகமதாபாத்தில் விமான விபத்து, ஏர் இந்தியா விமான விபத்து நடந்துச்சு பார்த்தீங்களா போன மாதம் பன்னெண்டாம் தேதி. அது தொடர்பாக முதல் கட்ட விசாரணை அறிக்கை வந்து வெளிவந்திருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்ஜினுக்கு போகக்கூடிய எரிபொருள் சப்ளை வந்து துண்டிக்கப்பட்டுருச்சு. டேக் ஆஃப் ஆன சில வினாடிகளில் என்ஜினுக்கு போகக்கூடிய எரிபொருள் சப்ளை துண்டிக்கப்பட்டுருச்சு. அதன் காரணமாக ரெண்டு என்ஜினும் ஃபெயிலியர் ஆகி அந்த விபத்து வந்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது முதல் கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கு. பிபிசி எப்படி தலைப்பு போட்டிருக்காங்கன்னா, pilot cut off fuel to engines no fault with plane அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு போட்டிருக்காங்க. அதாவது விமானி என்ஜினுக்கு போகக்கூடிய எரிபொருளை துண்டிச்சிட்டாரு, விமானத்துலலாம் எந்த ஒரு கோளாறும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டுடைய எந்த இடத்துலையும் விமானி தான் வந்து அதை துண்டிச்சிட்டாரு அப்படின்னு எந்த இடத்துலையும் இல்லை. டேக் ஆஃப் ஆகி போன சில வினாடிகள்லையே திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதோ அப்நார்மலாக இருந்திருக்கு. என்னன்னு பார்க்கும்போது என்ஜின் வந்து ப்ராப்பராக வேலை செய்யலை. என்னன்னு பார்த்தா என்ஜினுக்கு போகக்கூடிய அந்த எரிபொருள் அந்த சிக்னல் இருக்குது பார்த்தீங்களா, அது ஆஃபில் வந்து இருந்திருக்கு. அதை ஆன் பண்ண முயற்சி பண்ணியும் ஆன் பண்ண முடியலை. இதுதான் வந்து நடந்ததே தவிர விமானி தான் அதை எரிபொருள் சப்ளையை துண்டிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இப்போ பிபிசி நியூஸ் போட இப்போ இந்திய மக்கள் கடும் எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. அந்த கிராஷில் விமானி இறந்து போயிட்டாரு, விமானி மேலே தூக்கி பழிய போட்டால் கரெக்டாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கண்ணோட்டத்தில் இப்படி செய்தி வெளி வெளியிடுறீங்களா அப்படின்னு மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பிபிசி அப்படின்னா பிரிட்டிஷ் பிராட்காஸ்ட் சர்வீஸ் தானே, நீங்கள் ஒன்றும் போயிங் பிராட்காஸ்டிங் கார்பரேஷன் இல்லைல்ல, அப்புறம் எதுக்காக அந்த போயிங் அந்த விம விமானத்துக்கு பார்த்தீங்கன்னா எதுக்காக இப்போ ஃபயர் விட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போது மக்கள் கேள்வி எழுப்புறதை பார்க்க முடியுதுங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த ஏர் கிராஷில் இந்தியர்களுக்கு அடுத்தபடியாக அதிகமாக பாதிக்கப்பட்டது இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவங்க தான். அவ்வளோ பேர் இறந்து போயிருக்காங்க. பிரிட்டிஷ் நாட்டை சேர்ந்த பலரும் இறந்து போயிருக்காங்க. அந்த இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த பிரிட்டிஷ் பிராட்காஸ்ட் சர்வீஸ் இருக்காங்களே பிபிசி, அவங்க பார்த்தீங்கன்னா விமானத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, விமானி தான் தப்பு பண்ணிட்டாரு அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் அறகுறையாக படிச்சுட்டு இப்படி வந்து நியூஸ் போட்டிருக்கீங்களே, நீங்களாம் உண்மையிலேயே செய்தி சேனல் தானா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சரமாரியாக கேள்வி எழுப்புறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் இருக்காங்களே, சென்னையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க. முதன்முறையாக கட்சி ஆரம்பித்து முதன்முறையாக விஜய் ஒரு ஆர்ப்பாட்டத்தில் வந்து கலந்து கலந்துருக்காரு. விஜய் தலைமையில் இன்னைக்கு சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. இந்த ஆர்ப்பாட்டத்துடைய ரிசல்ட் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். உண்மையிலே இது வந்து வரவேற்கக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டம் தான். ஏன்னா லாஸ்ட் ஃபோர் இயர்ஸில் இருபத்தி நாலு காவல் நிலைய மரணங்கள் நடந்திருக்கு அப்படின்னு கோர்ட்டு தெரிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு நடந்த போராட்டம் அந்த இருபத்தி நாலு பேருக்கும் நீதி கிடைக்கணும், இப்போ சமீபத்தில் லாக்அப் டெத்தான அஜித் குமாருக்கு மட்டும் அப்படின்னு போராடாமல் லாஸ்ட் ஃபோர் இயர்ஸில் லாக்அப் டெத்து, காவல் நிலைய மரணங்கள் ஆன விக்டிம்ஸ் இருக்காங்களே, அவங்களுக்கு நீதி கிடைக்கணும், அவங்க ஃபேமிலிக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தவெக இந்த போராட்டத்தை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எதுக்காக போராட்டம் அப்படின்னா டெஃபினட்டாக இந்த போராட்டத்தை ஆதரிக்கலாம். இந்த போராட்டத்தில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதான் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா விஜய் பார்த்தீங்கன்னா மூன்று நிமிடங்கள் தான் இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து பேசியிருக்காரு. வெறும் மூணு நிமிஷம் கூட இல்லை. டோட்டலாக தாவேக்காவுடைய நிர்வாகிகள் பனிரெண்டு நிமிடங்கள் மட்டும்தான் டோட்டலாகவே பேசியிருக்காங்க. ஆதவ் அர்ஜுனாலேருந்து ஆரம்பித்து மற்ற தாவேக்காவுடைய நிர்வாகிகள் விஜயெல்லாம் சேர்த்து பன்னிரெண்டு நிமிடங்கள் மட்டும்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பேச்சு வந்து இருந்திருக்கு. மூன்று மணி நேரம் ஆர்ப்பாட்டத்துக்கு பர்மிஷன் வாங்கி ஏன் பன்னிரெண்டு நிமிடங்களில் நிர்வாகிகள் நிப்பாட்டிட்டாங்க பேசுறத? விஜய் எதுக்காக ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம்குள்ள பே பேச்சை முடிச்சுக்கிட்டாரு அப்படின்னு நிறைய பேர் கேள்வி எழுப்புறாங்க. தமிழகத்தில் வேற பிரச்சனையே இல்லையா? இருபத்தி நாலு காவல் நிலைய மரணங்கள் இருக்குல்ல, நடந்திருக்குல்ல, ஒவ்வொரு ஃபேமிலியுடைய கதை, ஒவ்வொரு ஃபேமிலியுடைய அந்த கண்ணீர் விஷயங்களை எடுத்து பேசியிருந்தாலே கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலாக விஜய் வந்து பேசியிருக்க முடியும். அப்படி பேசுறதை விட்டுட்டு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் சும்மா ஒரு கண் துடைப்பு மாதிரி பேச்சை நிப்பாட்டிக்கிட்டா இது எப்படி வந்து பொதுமக்கள்கிட்ட போய் இந்த இது மாதிரியான போராட்டங்கள்லாம் போய் ரிசீவ் ஆகும் அப்படின்னு அரசியல் நிபுணர்கள் கேள்வி எழுப்புறாங்க. தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, விஜயெல்லாம் போராட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டு விஜய் தலைமையிலெல்லாம் ஒரு போராட்டம் நடந்துச்சு அப்படின்னா ஸ்தம்பிச்சிரும் அந்த இடமே, ஒரு பாதுகாப்பு கொடுக்கறதுல கூட கஷ்டம் வந்துடும், அதனால தான் எங்கள் தலைவர் வந்து வெளியில் அவ்வளவா கலந்துக்க மாட்டாரு, அவர் தலைமையில் போராட்டங்கள்லாம் அவ்வளவா இல்லை இல்லை, அதுக்கு காரணம் இதுதான் அப்படின்னு தவெக கட்சியை சேர்ந்தவர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு சென்னையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர் கலந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையுடைய ரிப்போர்ட்டை நம்ம பார்க்க முடியுது. அதனால இன்னைக்கு நடந்த போராட்டம் ஒரு நல்ல மோட்டிவோட நடந்த ஒரு போராட்டம் தான். நல்ல ஒரு விஷயத்தை சொல்லணும், மக்களுக்கு நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த போராட்டத்தை ஏற்பாடு பண்ணி வெறும் ரெண்டு நிமிஷம் அந்த போராட்டத்துடைய தலைவர் வந்து பேசினா அது மக்கள் மத்தியில் எடுபடாது அப்படிங்கிறதான் இன்னைக்கு போராட்டத்துடைய ரிசல்ட்டாக நான் பார்க்குறேன். இது ரெண்டாவது டாபிக். இனி வரக்கூடிய காலங்களில் தவெக ஏதாவது ஒரு ப்ரொட்டஸ்ட் நடத்துறாங்க அப்படின்னா எடுத்து பேசுங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாவது லீடர் வந்து பேசணும். ஸோ அதுதான் போராட்டமாக இருக்க முடியும். இது சும்மா ஒரு கண் துடைப்புக்காக நம்மளும் பண்ணணுமே அப்படிங்கிற அது மாதிரி ஒரு கணக்கில் இப்படி ஆகி போயிருச்சு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், அது மட்டும் இல்லாமல் இந்த போராட்டத்தில் சிபிஐ விசாரணைக்கு எதிராகலாம் பேசியிருக்காரு விஜய். அஜித்குமாருடைய இந்த லாக்அப் டெத் கேஸ் இருக்குல்ல, அதை சிபிஐக்கு மாற்றி ஸ்டாலின் உத்தரவை பிறப்பிச்சாரு. நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது சிபிஐ விசாரணையை வந்து எதிர்த்து அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்கீங்க. நீங்கள் ஆளுங்கட்சியாக வந்த பிறகு அதே சிபிஐ விசாரணைக்கு எதுக்காக உத்தரவு போட்டீங்க? ஆர்எஸ்எஸ், bjp ஸோ இவங்க வந்து கண்ட்ரோலில் வச்சிருக்காங்க சிபிஐ அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே எதுக்காக மறுபடியும் அதுக்கு உத்தரவு போட்டீங்க அப்படின்னு விஜயுடைய மோட்டிவ் சென்டர் கவர்மெண்ட்டை எப்படியாவது எந்த வகையிலையாவது எதிர்க்கணும் அப்படிங்கிறதான் விஜயுடைய மோட்டிவாக இருக்கிற மாதிரி தெரியுது.
சிபிஐ எவ்வளவு விஷயங்களில் வந்து அவங்க வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. உச்சநீதிமன்றத்திலிருந்து உயர்நீதிமன்றம் வரைக்கும் ஒரு கேஸ் வந்து தீர்க்கப்படாமல் இருக்குது அப்படின்னா முதல்ல அவங்க ப்ரிஃபர் பண்ணுறது சிபிஐ தான். அப்படி இருக்கும்போது சிபிஐ மேலே எதுக்காக இப்படி தேவையில்லாத அரசியல் ரீதியான குற்றச்சாட்டு அப்படிங்கிறது விஜய்க்கு சில கேள்விகள் எழுப்பப்படுது சோசியல் மீடியாவில். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மூணாவது டாபிக் பார்த்தீங்கன்னா வெளியான சூப்பர் ரிப்போர்ட் அப்படிங்கிறது third topic. U P I surpasses Visa அப்படிங்கிற ஒரு ஹாப்பி செய்தி கிடைச்சிருக்கு. யூபிஐ ஏழு நாடுகளில் யூபிஐ வந்து கால் பதிச்சிருக்கு. நம்ம இந்தியாவுடைய யூபிஐ ஒரு நாளைக்கு யூபிஐ மூலமாக எவ்வளவு டிரான்சாக்ஷன் தெரியுமா நடக்குது? அறுநூத்தி ஐம்பது புள்ளி ரெண்டு ஆறு மில்லியன் டிரான்சாக்ஷன் நடக்குது ஒரு நாளைக்கு யூபிஐ மூலமாக. ஏழு நாடுகளில் மட்டும் கால் பதித்த யூபிஐ. இதே விசாலாம் பார்த்தீங்கன்னா இரநூறு நாடுகளில் கால் பதிச்சிருக்கு. அது ஒரு நாளைக்கு அறுநூத்தி முப்பத்தி ஒம்பது மில்லியன் டிரான்சாக்ஷன் தான் விசாவை பயன்படுத்தி நடக்குது. இப்போ விசாவை ஓவர்டேக் பண்ணியிருக்கு நம்மளுடைய யூபிஐ. டிஜிட்டல் இந்தியா அப்படிங்கிறது கொண்டு வரப்படும் போது எதிர்கட்சிகள் modi யை கிண்டல் பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு டிஜிட்டல் இந்தியா எவ்வளோ பெரிய சக்ஸஸ் அப்படிங்கிறதுக்கு இதை விட ஒரு ப்ரூஃப் தேவையில்லை. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.